அன்புள்ளம் கொண்ட ஆன்மீக ஜோதிட அன்பர்களுக்கு உங்கள் குடும்ப ஜோதிடர் கே டி காளிராஜ் வணக்கம். இப்போ நாம வந்து குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி இதுகளை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். நாம கும்பத்து வரைக்கும் பார்த்திருக்கோம். இப்போ மீன ராசிக்கு பார்க்கணும். மீன ராசிக்கு அதிபதியாகியவர் குரு பகவான். அந்த ராசியிலிருந்து நாலாவது வீட்டிலே தற்போது பெயர்ச்சியாயிருக்கிறார். இந்த குரு பகவான் மீன வீட்டின் ஆட்சி கிரகம், மீன ராசிக்கு ராசியின் கிரகம். எனவே தன்னுடைய வீட்டை, அதாவது பத்தாவது வீட்டை குரு பகவான் பார்வை செய்கிறார். இது இந்த ராசிக்காரர்களுக்கு ஒரு நன்மை. அடுத்து இதே ராசிக்காரர்களுக்கு எட்டாவது வீட்டையும் பார்வை செய்கிறார் இந்த குரு பகவான். அது ஒரு வகையில் நன்மை. இது தவிர பனிரெண்டாவது வீட்டையும் பார்வை செய்கிறார் குரு பகவான், அதுவும் நன்மை. ஆக நாலாவது வீட்டில் குரு பகவான் இருக்கிறார் என்று சொல்லும் போது குருபலம் இல்லாத காலம். இந்த காலங்களிலே இவர்கள் திருமணம், சுபகாரியங்கள் இவைகளையெல்லாம் செய்யக்கூடாது என்று சாஸ்திரம் சொல்லும். ஏனென்றால் குருவினுடைய பலம் இருக்கும் பொழுது செய்யக்கூடிய காரியங்கள் நல்லபடியாக நடக்கும். அந்த குருவின் பலம் இல்லாத காலங்களில் செய்யக்கூடிய காரியங்கள் தடங்களாக இருக்கும் என்ற அடிப்படையிலேயே இது சொல்லப்பட்டிருக்கிறது. குரு பகவான் பொதுவாக நாலாவது இடத்திலே வந்தால் குரு பலம் இல்லாத காலம் இது. திருமண விஷயத்தின் எல்லை கோட்டுக்கே செல்லக்கூடாது. மீறி சென்றால் மீறி சென்றால் அல்லது திருமணத்தை முடித்துக் கொண்டால் சுகம் வெகுவாக குறையும். இன ஜன பந்துக்களின் விரோதம் காணும். வீடு மனை நிலபுலன் போன்ற சொத்து போதிய வருவாயை தேடி தராது. வாகன வகையிலும் நிர்வாக செலவு அதிகரிக்கும். இந்த நான்காம் இல்லம் குருவின் ஆட்சி வீடுகளான தனுசு மீனமாக இருந்தாலும் அல்லது குருவின் உச்ச வீடான கடகமாக இருந்தாலும் மேற்கண்ட அசுப பலன்களை வெகுவாக குறைத்துவிடும். நான்காம் இட குரு ஜீவனஸ்தானத்தை பார்ப்பதால் வருவாய் பெருகும்.
நான்காம் இட குரு ஜீவனஸ்தானத்தை, அதாவது பத்தாவது வீட்டை பார்ப்பதால் வருவாய் பெருகும். புதுவித வியாபாரத்திற்கு இப்போது ஜாதகரின் யாகை, ஜாகைனா வீடு, மற்றும் சிற்றிர வில்லங்கத்துக்கு ஆளாகவும் கூடும். அதாவது இவர்களுடைய வீடு வாசல் கூட புதிதாக கட்டுவதோ அல்லது வாங்குவதோ அல்லது பழைய இடத்திலோ ஏதாவது பிரச்சனை என்றால் தற்போது வில்லங்கமாக தோன்றும். மனதில் உறுதி என்பது குறையும். பெரும் முயற்சியின் பேரில் ஸ்திர சொத்து வாகன பிராப்தியும் பெறக்கூடும். இப்போது நாலாவது வீட்டிலே வந்திருக்கிறார் குரு. அப்படியானால் இந்த நாலாவது வீட்டு குரு என்பவர் தாய் வழி சொந்தங்களில் பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம் அல்லது தாய் வழி சொந்தங்களில் உள்ள பிரச்சனைகளை தீர்த்து வைக்கலாம். இந்த இரண்டுக்கும் இந்த குருவே கண்டிப்பாக செயல்படக்கூடியவர். ஏனென்றால் நான்காம் இடம் என்பது சுகம், வீடு வாசல், வண்டி வாகனம், தாய் தாய் வழி சொந்தங்களை குறிப்பது என்பதை இது காட்டுகிறது. அடுத்து இவர்கள் பார்க்கும் இடத்தை நாம் பார்க்க வேண்டும். குரு பார்க்கக்கூடிய இடம், குரு பார்க்கக்கூடிய இடம் ராசிக்கு எட்டாவது இல்லம். எட்டாவது இல்லம்ங்கிறது மறைமுக ஸ்தானம். இந்த மறைமுக ஸ்தானத்தை இந்த குரு பார்க்கின்ற காரணத்தால், அதாவது தன்னுடைய ராசிக்காரர் தன்னுடைய எட்டாவது வீட்டை பார்க்கின்ற காரணத்தினால் ஐந்தாவது பார்வையாக பார்க்கிறார். அப்படி பார்க்கும் பொழுது இவர்களுக்கு மறைமுகமான எதிரிகளின் தொல்லை விலகும். கோர்ட்டு கேஸ் என்று நீண்ட காலமாக இவர்களுக்கு இருந்து வரும் பிரச்சனைகள் தீரும். கோர்ட்டு கேஸு என்று இவர்களுக்கு இருந்து வந்த நீண்ட கால பிரச்சனைகள் தீரும். இப்படியான பலன்கள் இவர்களுக்கு கிடைக்கும். அதே நேரத்தில் மூத்த குழந்தை அல்லது மகன் இவர்கள் இளைய சகோதரத்தோடு இருந்து வந்த கருத்து வேறுபாடுகளை நீக்கிக் கொள்ளவும் முடியும். வழக்கு வம்புகள் இவர்களுக்கு சாதகமாக இருப்பதற்கு நிறைய வாய்ப்புகளை தரும். குரு பகவானின் கருணையால் குரு பகவானின் கருணையால் இவர்களின் ஆயுளுக்கு ஏற்பட இருந்த தோஷங்களும் கூட இவர்களை விட்டு விலகும். இவர்களின் மறைமுகமான எதிரிகளும் விலகுவார்கள். மறைமுகமான நோய்களும் இவர்களுக்கு தெரியாமலேயே அதுவும் விலகி ஓடும். குரு பகவானின் பார்வைக்கு அவ்வளவு சக்தி உண்டு என்பதை இந்த ராசிக்காரர்கள் தெரிந்து கொள்ள முடியும். அடுத்து பத்தாவது வீடு. பத்தாவது வீடு என்பது ஜீவனஸ்தானம், தொழில் ஸ்தானம், உத்தியோகஸ்தானம், பிராபதி ஸ்தானம், சொத்து ஸ்தானம்.
அப்படி என்றால் இந்த ஸ்தானத்தை குரு பார்க்கிறார். அப்படியானால் இவர்களுக்கு ஏற்கனவே இருந்த உத்தியோகத்தில் கௌரவம் கிடைக்கலாம், அல்லது உத்தியோகத்தில் ஒரு மாறுதலை கொடுத்து அதன் மூலம் கௌரவத்தை இவர்களுக்கு கொடுக்கலாம். இவர்களுக்கு மிக மிக நல்ல பலனை பத்தாவது வீட்டு பலனாக தொழில் தொழில் வேலை, உத்தியோகம், சொத்து, சொத்து பத்துக்கள், நிலவலங்கள், இதன் மூலம் இதன் இந்த வியாபாரத்தின் மூலம் பலனடையக்கூடியவர்கள் இந்த ராசிக்காரர்கள் இந்த வருடத்திலே. அடுத்து பனிரெண்டாம் இடம். பனிரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். பனிரெண்டாம் இடத்திலே தற்போது ராகு வந்திருக்கிறார். சனி ஏற்கனவே அங்கே இருக்கிறார். சனி பெயர்ச்சியானது என்று நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் வாக்கியப்படி இன்னும் சனி அங்கே பத்து மாதத்திற்கு இருக்கிறார். அந்த பத்து மாதத்தினுடைய பார்வை அந்த சனி பகவானின் மீது பனிரெண்டாவது வீட்டிலே பதிகிறது. இவர்கள் சொத்தை, இவர்களுடைய சொத்தை, பழைய சொத்தை விற்றால் அது இவர்களுக்கு சரியான லாபமாக இந்த நேரத்திலே அமையக்கூடும். சில பேர்கள் அதிர்ஷ்டவசமாக ஒரு சொத்தை, அதாவது நிலத்தை அல்லது ஒரு தோட்டத்தை வாங்கும் பாக்கியத்தை இவர்கள் பெற முடியும். ராகு அங்கே வந்து சேர்ந்த காரணத்தினால் ஒரு பிராப்பர்ட்டியை, நில வகையில் ஒரு பிராப்பர்ட்டியை வாங்குவதற்காக அவர் மிகவும் உற்சாகத்தை தருவார். அந்த வகையிலே அவர் அவர்களின் வருமானத்திற்கு ஏற்ப, அவர் அவர்களின் திறமைக்கு ஏற்ப, அவர் அவர்களின் வருமானத்திற்கும் ஏற்ப இவர்களால் ஏதாவது ஒன்றை சாதிக்க முடியும். ஆக பனிரெண்டாவது வீடு இவர்களுக்கு தீயம் தீமையை கொடுக்காது நன்மையை கொடுக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். ராகு பனிரெண்டிலே இருந்தால் கேது ஆறாம் வீட்டிலே இருப்பார். ஆறாம் வீட்டிலே இருக்கக்கூடிய கேது கோர்ட்டு கேசு வழக்கு வம்புகள், அதாவது பங்காளி பிரச்சனைகள், அங்காளி பிரச்சனைகள், இதையெல்லாம் அவர்கள் நல்ல முறையிலே இப்போது முடித்துக் கொள்ளலாம். இவர்கள் பக்கம் கோர்ட்டிலே கேஸ் நடந்தால் அது வெற்றியாக முடிவதற்கு நிறைய வாய்ப்புகள் ஏற்படும். பிரச்சனை என்று வந்தால் பூர்வீகத்திலே உள்ள பிரச்சனை தீர்வதற்கு இவர்களுக்கு நன்மையான காலமாகவும் இது அமையும். ஆக இந்த ராகு கேது பெயர்ச்சியால் மீன ராசிக்காரர்களுக்கு நன்மையே தவிர தீமை கிடையாது. குருவினுடைய பார்வை இவர்களுக்கு துணை இருக்கிறது. ஆக இந்த வருடம் இப்படி என்றால் இவர்கள்.